ஸோ ஹலோ கைஸ், இன்னைக்கு வந்து மீன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம்.
அடுப்பு பற்ற வைக்கிறோம். அடுப்பு வச்சுட்டு சட்டியை வைக்கிறோம். இது வந்து ஒரு இருபது வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கு, சின்ன வெங்காயம். ரெண்டு ரெண்டு மூணு பச்சை மிளகா நறுக்கி வச்சிருக்கு. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கு. ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன். இது வந்து பத்து காஞ்ச மிளகா, மூணு தக்காளி, மூணு தக்காளி காஞ்ச மிளகா, சோம்பு ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் மிளகு அரைச்சி வச்சிருக்கேன் அரைச்சி வச்சிருக்கேன். இது வந்து ஒரு கிலோ மீனுக்கு அரைச்சி வச்சிருக்கேன். ஒரு கிலோ மீன் குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுல புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன்.